Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Cody Rhodes versus Seth Rollins இவங்களுக்கான சண்டை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டூ வீக் ராவில் வந்து நடந்திருந்தது. பேச்சுனால தான் நடந்திருந்தது. இன்னும் இவங்களுக்குள்ள சண்டை ஒன்றும் ஆரம்பிக்கலை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாரஸ்யமான வரலாறும் இவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ வாங்க என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா செத்ரோலின்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து என்கிட்ட ரெண்டு முறை வந்து தோற்றுருக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு நம்ம செத்ரோலின் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட ரெண்டு முறை தோற்றுருக்கிறேன், பட் அது வந்து பாஸ்ட்டு, பட் நீ வந்து ஃப்யூச்சரை பற்றி தான் பேசணும், ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுதுன்றதை தான் நினைக்கணும். நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி என்னுடைய டீமு நான் வந்து ஒரு மரம் மாதிரி இப்போ வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து செத்ரோலின் அவருடைய பங்குக்கு வந்து சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக செத்ரோலினுக்கும் விசன் டீமுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சரியான நிலைமை இல்லை. நம்ம செத்ரோலின் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் Cody Rhodes பேசுனதில் ரொம்பவே மனம் உடைந்து இருக்கிறாரு. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு மோசமான நிலைமை தான் இருக்குது செத்ரோலினுக்கு. Cody Rhodes தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆதிக்கத்தை வந்து செலுத்தியிருப்பார். ஸோ இவங்களுக்குள்ளேயே வரலாறு வரலாறுன்றமே என்ன வரலாறுன்றதை பற்றி தான் நம்ம வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் வந்து Cody Rhodes தான் வின் பண்ணியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து நடந்த ஹெல் இன் செல் அந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes தான் வின் பண்ணியிருப்பார். செத்ரோலினை வந்து பயங்கரமாக வந்து தாக்கியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம ரெசல்மேனியாவுக்கு அடுத்து பேக்லாஸ் ஒரு மேட்ச் நடந்திருந்தது ரெசல்மேனியாவுக்கு முன்னாடி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes தான் பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலினை தாக்கி அவருடைய வெற்றியை வந்து மூணாவது முறையாக அங்கே வந்து பதிவு செஞ்சுருப்பார். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா Cody Rhodes வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அடுத்ததாக கூட பார்த்தீங்கன்னா சில மேட்செல்லாம் Cody Rhodes versus Seth Rollins இவங்களுக்குள்ளே நடந்திருக்கும். ஆனால் வந்து ஃபுல்லாமே மிக்சடு டேக் டீம் மேட்ச் மாதிரி நடந்திருக்கும். நம்ம கோடி ரோட்ஸோடைய அண்ணன் கோல்டஸ்ட்டு அண்டு ரோலின் ரேஜின் செத்ரோலின் Roman Reigns இவங்களுக்கான ஒரு டேக் டீம் வந்து நடந்திருக்கும். அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம Cody Rhodes தான் வின் பண்ணியிருப்பார். அதே மாதிரியே ஒரு சில சிக்ஸ் மேன் டேக் டீம் எல்லாம் நடந்திருக்கும். அதுலேயும் நம்ம Cody Rhodes தான் வின் பண்ணியிருப்பார் நம்ம செத்ரோலினை தாக்கி. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு தான் நல்ல ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் செத்ரோலினுக்கு வந்து வரலாறு இல்லை அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க நண்பர்களே. செத்ரோலினுமே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ஒரு டேக் டீம் மேட்ச் தான் இருந்திருக்கும். அந்த மேட்ச்லேயும் போய் பார்த்தீங்கன்னா நம்ம Dean Ambrose அண்டு செ Roman Reigns செத்ரோலின் இவங்களுக்கான ஒரு ட்ரிபிள் தேர்ட் மேட்ச் போய்கிட்டு இருந்திருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோ செத்ரோலினை வந்து செத்ரோலின் தான் வின் பண்ணியிருப்பார் நம்ம கோடி ரோட்ஸை தாக்கி. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் தான் நம்ம செத்ரோலின் ஒன்று வின் பண்ணுறதை நான் பார்க்குறேன். ஸோ இவங்களுக்கான மேட்ச் வந்து நம்ம குரோன்ஜினில் வந்து தரமாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் வின் பண்ணி அவங்களுடைய வெற்றியை வந்து பதிவு செய்வாங்க, கோடி ரோட்ஸே திரும்ப பதிவு செய்வாரான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.